சிந்தாமணி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே சொல்லி அப்படியே விஜயா அழறாங்க. இங்க பாருங்க, நீங்க அழாதீங்க, இந்தாங்க இதுல ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் இருக்கு அப்படின்னு சிந்தாமணி கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எதுக்கு எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க கேஸ் நடத்துங்க, எப்படியாவது அந்த ரோகிணியை டிவோர்ஸ் பண்ணிடுங்க, அதுக்கு நிறைய பணம் தேவைப்படும், லாயருக்கு கொடுக்கணும், இன்னும் கூட உங்களுக்கு பணம் வேணும்னா சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சிந்தாமணி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அதை அப்படியே வாங்கிக்கிறாங்க. அங்கேருந்து சிந்தாமணி போகிறாங்க. மீனா வீட்டில் இருக்காங்க. முத்து வராரு. வந்த உடனே அப்படியே குடிச்சிட்டு வராரு. என்னங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம், நான் வர வழியே சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்லன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உனக்கு தெரியுமா, பரவாயில்ல, எனக்கு சாப்பாடு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நான் பண்ணது தப்பு தான், வேணா உங்கள் காலில் கூட விழுந்து நான் மன்னிப்பு கேட்கட்டுமா அப்படின்னு மீனா அப்படியே காலில் விழுறாங்க. ஏய் என் காலெல்லாம் நீ விழாத சரியா, எனக்கு தேவையில்லாத கோவப்படுத்தாத, உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நான் தான் சொன்னேன் இல்லைங்க, நான் பண்ணது தப்பு தான் சொல்லிட்டு அப்போ கூட என்ன நீங்கள் மன்னிக்கலனா எப்படிங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் கட்டின புருஷனா என்கிட்ட உண்மையை மறைச்சிட்டல, நீ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க தெரியுமா, உனக்கு தெரியலையா, நான் உங்ககிட்ட பேசவே இல்லை. அப்பா என்ன பண்ணாரு, அப்பாவுக்கு உன்னை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, நீ தான் நீ தான் பெரிய மருமக, அது மட்டும் கிடையாது எல்லாரை விட உன்னை தான் அவர் தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடினாரு, அவ்வளோ பிடிக்கும் உன்னை, அவர்கிட்டயே போய் போய் சொல்லிட்டல்ல நீ, இங்கே பாரு பேசாத, எனக்கு தூக்கம் வருது, என்கிட்ட எதுவுமே பேசாத அப்படின்னு அப்படியே முத்து படுக்கிறாரு. மீனா அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன இப்படி பண்ணுறாரு, ஒன்றுமே புரியலையே, என் வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டாளே அப்படின்னு ரொம்ப வருத்தமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி வீட்டில் இருந்தால் தான் மனசு சரியில்லை, போய் நம்ம ஸ்ருதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ரெஸ்டாரண்ட்டு போகிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தோன்னே மீனாவை வாங்க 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 அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மீனா இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கண்டிப்பாக நான் சாப்பிட வரல, உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. சொல்லுங்கள் மீனா, இன்னும் கூட முத்து ரொம்ப கோவமாக இருக்காரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், பின்ன கோவமாக இல்லாமல் என்ன பண்ணுவார், அவருக்கு என் மேலே அவ்வளோ கோவம் இருக்குது தெரியுமா, ஏன்னா நான் பண்ண தப்பா அவரால் ஏற்றுக்கவும் முடியல, என்னை அவரால் மன்னிக்கவும் முடியல, அவர் சரியாக சாப்பிட்றதில்ல, என்கிட்ட பேசுறதில்ல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம், என்னதான் இருந்தாலும் நடந்தது பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் ரோகிணியை பற்றி அவர்கிட்டயாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும், அதான் அவரால் உங்களை மன்னிக்க முடியல, கொஞ்சம் டைம் கொடுங்க, காலம் எல்லாத்தையுமே மாற்றும் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே அப்படியே மீனா யோசிக்கிறாங்க. காலம் எல்லாத்தையும் மாற்றும் தான், ஆனால் நான் பண்ண தப்பை அவர் மறக்க ரொம்ப கஷ்டப்படுறாரு, டெய்லி குடிச்சிட்டு வராரு, சரியாக சாப்பிடக்கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வருத்தப்பட்டுகிட்டே இருக்காங்க. சரி விடுங்க, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே அங்கே வந்து ரோகிணி வராங்க. ரோகிணி வந்த உடனே அப்படியே ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் வந்தேன், நல்ல வேளை நான் மீனா உங்களை பார்க்கணும்னு நினச்சேன், நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. என்ன, எதுக்காக என்ன பார்க்கணும், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா நீங்கள் எப்படி பேசுறீங்க அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அப்படி தான் பேசுவேன், வேற எப்படி பேசுவேன்? ஆமாம், உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் போகிற போக்கில் என்னை கோத்து விட்டுட்டு போனேன், நான் தான் எல்லாத்தையுமே எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை மீனா, நீங்கள் அப்படி நினைக்காதீங்க, நீங்கள் ஒரு ஏழு நாள் எனக்கு டைம் கொடுத்தீங்க, அதனால் நீங்கள் சொல்லிட்டீங்களோன்னு நான் நினச்சி சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க.
சரி, நீ போட்டு கொடுத்துட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிட்ட, இப்போ யார் கஷ்டப்படுறது? என் வீட்டுக்காரர் என் மேலே அவ்வளோ கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லை, மாமாக்கு என்னை பார்த்தாலே பிடிக்கல. அந்த அளவுக்கு எதுக்காக நீ இப்படி பண்ண? அப்போ உன்னோட சுயநலத்துக்காக நீ யாரை வேணா போட்டு கொடுப்ப இல்ல, மற்றவங்கள பத்தி நீ கவலையே பட மாட்ட அப்படின்னு மீனா கேட்குறாங்க. மீனா அப்படி நினைக்காதீங்க மீனா. இங்க பாருங்க மீனா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. முக்கியமான விஷயமா? சொல்லுங்க என்ன அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. இல்லை, என்னையும் மனோஜை பிரிக்கணும்னு சொல்லிட்டு அத்தை நினைக்கிறாங்க, பின்ன அவங்க வேற என்ன நினைப்பாங்க? அப்படிதான் நினைப்பாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்ன மீனா நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க? மனோஜை நானும் புருஷன் பொண்டாட்டி, நாங்க ரெண்டு வருஷம் சேர்ந்து ஒன்னா வாழ்ந்திருக்கோம், நீங்க இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. வேற எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சுருதி கேட்குறாங்க. ஆ இல்லை, என்னால் மனோஜை விட்டு பிரிஞ்சு வாழ முடியாது, தயவு செய்து நான் அவர் கூட சேர்ந்து வாழணும், அதுக்கு நீங்கள் ரெண்டு பேர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்க உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை வெக்கம் மானம் எதுவுமே கிடையாதா? எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னால் எப்படி இப்படி பேச முடியுது? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உன் உன் கூட சேர்ந்து நான் அந்த உண்மையை மறைச்சதுனால இன்னைக்கு என் வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு. என் வீட்டுக்காரர் என் மேலே அவ்வளோ கோவப்படுறாரு, இன்னும் உனக்கு நான் ஹெல்ப் பண்ணணுமா? அப்படிலாம் கனவு காணவே காணாத. அப்படி ஒரு விஷயம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. உனக்கு எதுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும்? பண்ணலாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மீனா கேட்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, சுருதி ரவி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு ஏதோ அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வாழ்க்கையும் அழிச்சிடாத, அவங்க வாழ்க்கையும் பிரிச்சிடாத, அந்த அவங்க எதுவுமே உனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. என்ன சுருதி நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. கண்டிப்பா பண்ண மாட்டேன், உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஹெல்ப் கூட பண்ணவே மாட்டேன், எங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து எந்த ஹெல்ப்பும் நீங்க எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு அப்படியே சுருதி சொல்றாங்க. என்ன நீங்கெல்லாம் அவங்கவுங்க புருஷனோட வாழறீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, அதனால இப்படி பேசுறீங்களா? நான் என் புருஷனை பிரிஞ்சு இருக்கேன், நீங்க சண்டை போட்டாலும் உங்க புருஷனோட தானே இருக்கீங்க, ஆனா நான் சண்டை போட்டு இன்னைக்கு நான் தனியா வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இல்ல நான் எவ்வளோ கஷ்டத்துல கல்யாணம் பண்ணேன் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நான் என் வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? ஆனா மனோஜோட வாழ்ந்த ரெண்டு வருஷம் நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், அந்த வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது தெரியுமா? எனக்கு மனோஜ் அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கல்யாணம் பண்ணேன், குழந்தை பிறந்தது, இது எல்லாமே ரொம்ப பெரிய வலி, இதெல்லாம் அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? முன்னாடியே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கல்யாணம் பண்ண முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அப்படிலாம் நான் சொல்லலை, என்னோட கஷ்டத்தை கொஞ்சமாவது புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, நீங்கள் ஏற்கனவே கல்யாணம் பண்ணீங்க, குழந்தை இருக்குது, ஓகே, எல்லாமே ஓகே தான். அதுக்கு நாங்கள் எந்த ஹெல்ப்பும் உங்களுக்கு பண்ண முடியாது, உங்களோட கஷ்டத்தை நாங்கள் புரிஞ்சுக்கல, எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க எல்லாரும் சேர்ந்து இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்படி தாங்க பேசுவாங்க, எல்லாருமே அப்படி தான் பேசுவாங்க. தயவு செய்து நீங்கள் ரெஸ்டாரண்ட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்றது திடீர்னு வெளியே போக சொல்கிறீங்க, பின்ன வேற என்ன சொல்லுவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு மீனா திட்டுறாங்க. என்னதான் இருந்தாலும் நான் உங்கள் ரெண்டு பேரும் நம்பி வந்திருக்கேன், எனக்கு தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் முதல்ல வெளியே போறீங்களா இல்லை இங்கே யாராவது கூப்பிட்டு வெளியே அனுப்பணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணாம் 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 நானே போயிடுறேன் அப்படின்னு ரோகிணி அங்கேருந்து போகிறாங்க. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வாடுறீங்க, என்னை என் புருஷனோட சேர விட மாட்டீங்கல்ல அத்தை என்னை பிரிக்கணும்னு சொல்றாங்க, அதுவும் என் மனோஜ் கிட்ட இருந்து. கண்டிப்பா அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, நான் நடக்க விடவும் மாட்டேன். நான் மனோஜ் மனசை மாத்தி அவன் கூட சேர்ந்து வாழ்ந்து காட்டுறேன். அவன் கூட வாழறது மட்டும்தான் எனக்கு சந்தோஷம். சந்தோஷத்தை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோகிணி வருத்தப்பட்டுக்கிட்டே அங்கேருந்து அப்படியே போறாங்க. போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வீட்டில் அதையே நினைச்சிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிறிஷ் வரான். வந்த உடனே பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வரான். ஏய் என்னடா நீ போன ட்ரிப்லாம் நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ டூர்லாம் சூப்பராக இருந்தது பாட்டி, நல்லா இருந்தது, நிறைய இடத்துக்கு கூட்டிகிட்டு போனாங்க, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு கிறிஷ் சொல்றாரு. சரி வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பாட்டி கூப்பிடுறாங்க. நம்ம வீட்டுக்கா, ஏன் முத்தங்க அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலையா அப்படின்னு கேட்குறான். இல்லை இல்லை அவங்க வீட்டுக்கெலாம் இல்லை, வா அம்மா நீ நான் எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்குறான். இல்லை முத்து மீனா ரெண்டு பேருக்குமே நடந்த எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு, உங்கள் அம்மா ரோகிணின்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி போகலாம் வாங்க அப்படின்னு போகிறாங்க. அங்கே அப்படியே முத்து பேசிகிட்டு இருக்காரு. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு. அந்த பார்லர் அம்மா நல்லவ மாதிரி நடிச்சு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, இருந்தாலும் மனோஜ் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிச்சு தெரியுமா, அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கு அப்படின்னு முத்து சொல்றாரு. என்ன இது, இவ்வளோ பெரிய தப்பு ஒரு பொண்ணு பண்ண முடியுமா என்ன அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்குறாரு. ஆமா ஆமா பண்ணியிருக்கு, அது எல்லாமே மீனாக்கு தெரிஞ்சிருக்கு, அவளும் சேர்த்து என்கிட்ட எல்லாத்தையும் மறைச்சிட்டா தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதை கேட்டோன்னே அவங்க ஃப்ரெண்டு சொல்றாரு, இங்க பாரு முத்து, நல்லா தெரிஞ்சுக்கோ, சிஸ்டர் அப்படியாப்பட்டவங்க கிடையாது, அவங்க ஏதோ பாவம் பார்த்துருப்பாங்க, அதனால தான் அப்படி பண்றாங்க, நீ வந்து தேவையில்லாத சிஸ்டர் மேல கோவப்படாத, புரிஞ்சுக்கோ அப்படின்னு உங்க ஃப்ரெண்டு சொல்றாரு. நீ எப்பவுமே மீனாக்கு தான் சப்போர்ட்டா பேசுவ, நீ என்னைக்கு தான் இப்படி பேசியிருக்க அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அவங்க அப்பா வராரு அங்கிருந்து. அவங்க அப்பாவை அப்படியே பாக்குறாரு. ஆ வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து கூப்பிடுறாங்க. அப்பா நீ எதுக்குப்பா இவ்வளோ தூரம் வந்திருக்க, நீ ஒரு வார்த்தை சொன்னா நான் அங்கே வந்திருப்பேன்ல, உனக்கு உடம்பு முடியல, நீ இவ்வளோ தூரம் என்னை தேடி வந்திருக்க அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, நான் கொஞ்சம் பேசணும், அதனால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் போகிறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா பேசணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லைப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் வந்தேன். அம்மாவுக்கு இந்த விஷயம் எதுவுமே தெரியாது, அம்மா கிட்ட சொல்லலாமா வேணாமா, நீ ஏதாவது பாட்டிக்கிட்ட சொன்னியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்பா நான் பாட்டிக்கெலாம் ஃபோன் பண்ணல, பாட்டிக்கிட்டலாம் நான் எதுவுமே சொல்லலப்பா அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இல்லை அம்மா கிட்ட சொன்னால் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுமா, இதை தாங்குவாங்களா, அவங்க வேற வயசானவங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாப்பா பாட்டி இதெல்லாம் தாங்க மாட்டாங்க, அவங்க வேற வயசானவங்க தான், அவங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டா பெரிய பிரச்சனை ஆயிடும்ப்பா, அது மட்டும் இல்லை உங்களை தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம் என்னதான் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் எங்கள் அம்மா, ஆனால் சொல்லாமல் இருந்தெல்லாம் நினைக்கிறேன். சரிப்பா நீயும் சொல்லிடாத, நான் அம்மா கிட்ட எதுவுமே சொல்ல போகிறது இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. சரிப்பா பாட்டிக்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை முத்து ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்கே வந்து கிறிஷோட பாட்டி கிறிஷை கூட்டிட்டு ஆட்டோவில் வராங்க. அதை அப்படியே முத்து பார்க்கறாரு. கிறிஷ் அப்படியே ஓடி வந்து முத்தங்கிள் அப்படின்னா அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. தாத்தா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் டூர் போனேன் தெரியுமா, அங்கே நிறைய இடத்த சுற்றி பார்த்தேன், நான் சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா அப்படின்னு கிருஷ் சொல்றாரு. அப்படியாப்பா சரி அப்படின்னு அண்ணாமலை பேசிட்டு இருக்காரு. அப்படியே முத்து ரொம்ப கோவமா அப்படியே ஒரு ஓரமா போயிட்டு கிருஷை கூட்டிட்டு போய் நிற்கிறாரு. அண்ணாமலை கிட்ட அப்படியே காலில் விழுறாங்க அவங்க ரோஹிணியோட அம்மா. என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து மன்னிச்சிடுங்க, நான் பண்ணது தப்பு தான், என் பொண்ணு பண்ணதும் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க எழுந்துருங்க, நீங்கள் கால்லெல்லாம் விழாதீங்க, நீங்கள் பண்ணது தப்பு தானே உங்களுக்கே தெரியுது இல்லை அப்படின்னு ரோ ரோஹிணி கிட்ட ரோஹிணியோட அம்மா கிட்ட சொல்கிறாரு. ஆமாம், என் பொண்ணுக்கு நான் பத்தொம்போது வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். நான் கட்டாயப்படுத்தி தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனால் அவர் ஒரு குழந்தைய கொடுத்துட்டு இறந்துட்டார். அதுக்கப்புறம் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் அவள் வாழ்க்கையை அவளே தேர்ந்தெடுத்துக்கிட்டா. அதனால் நான் எதுவுமே பண்ண முடியல. அந்த இடத்துல என்னால் ஒரு உண்மையை கூட சொல்ல முடியல அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அண்ணாமலை சொல்கிறாரு, உங்கள் பொண்ணு பொய் சொன்னது பரவாயில்ல விடுங்க, ஆனால் அந்த பொய்க்கு நீங்களும் துணை போயிருக்கீங்கல்ல. இன்னைக்கு என் பையனோட வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. என் பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்த இருக்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமேன்னு சொல்லிட்டு நாங்கள் தினம் தினம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அது எவ்வளோ பெரிய தப்பு. உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணம் வந்தது தப்பு இல்லை, அது எல்லாமே நார்மல். ஆனால் அது எப்படி இருந்திருக்கணும்? ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருந்தா அது பெருசாக தெரிஞ்சிருக்காது. ஆனால் எல்லாத்தையும் மறைச்சி கல்யாணம் பண்ணி ரெண்டு வருஷமாக பொய் மேலே பொய் மேலே பொய், அவ்வளோ பொய்யை சொல்கிறது இதெல்லாம் நல்லதா? நல்லதே கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆமாம், நான் பண்ணது தப்பு தான், நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தப்பு தான், ரொம்ப பெரிய தப்பு தான் அப்படின்னு முத்து அங்கேருந்து சொல்கிறாரு. முத்து, மீனா, நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப தங்கமானவங்க, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனால் உங்ககிட்ட ஒவ்வொரு நாளும் நான் உண்மையை சொல்லணும்னு நான் நினைப்பேன். ஆனால் சூழ்நிலை தடுத்துரும், என்னால் உங்ககிட்ட சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் போயிட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்குங்க. என் பொண்ணோட வாழ்க்கை இனிமேல் எப்படி ஆகும்னு தெரியல, என் பேரனோட வாழ்க்கை எப்படி ஆகும்னு தெரியல, எல்லாமே கேள்விக்குறி தான், அந்த கடவுளோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிருஷோட பாட்டி கிருஷை கூட்டிகிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா, அப்பா என்னப்பா பண்ணுறது அப்படின்னு முத்து கேட்குறாரு. இங்கே பாரு, அவங்க பாட்டி கொஞ்ச நேரம் தான் நம்மக்கிட்ட பேசினாங்க, அதுவே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணலாம் நம்ம யோசிக்கிறோம். அப்போ மீனாவும் அப்படி தானே யோசிச்சிருப்பாங்க, அதனால தான் எந்த உண்மையும் நம்மக்கிட்ட சொல்லாமல் மறைச்சிருக்காங்க, வேற எந்த காரணமும் இல்லை. நீ தேவையில்லாத மீனா மேலே கோவப்பட்டுட்டு இருக்காத சரியா? கட்டின பொண்டாட்டி தான் எல்லாமே. மீனா ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் சரியா? நீ பொண்டாட்டி மேலாம் ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு, குடிக்காத, எப்பவும் போல பண்ணிட்டு இருக்காத, உன்னோட வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா எங்கப்பா போகிற? இல்லைப்பா ஒரு ஆட்டோ பிடிச்சி அப்படி நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா ஆட்டோவில் நீ போறியா? அதெல்லாம் நடக்காது, வா நான் உன் காரில் கொண்டு போய் விடுறேன் வாப்பா அப்படின்னு முத்து கூப்பிட்றாரு. ஐயோ வேண்டாம் வேண்டாம் நான் போயிடுவேன்ப்பா அப்படின்னு சொல்கிறார். அப்பா கம்முன்னு இருப்பா, நீலாம் நடந்துலாம் போகக்கூடாது, உள்ள நான் இருக்கல, வா நான் உன்னை கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காரில் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே போகும்போதே பேசிக்கிட்டே போகிறாங்க. இந்த பிரச்சனை எல்லாமே சீக்கிரமாக சரியாகணும், கண்டிப்பாக மனோஜோட மனசு மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு.
அப்பா அவன் ரொம்ப குழம்பி போயிருக்கான்ப்பா, நிறைய குடிக்கிறான்ப்பா, அப்பா என்னை விட அதிகமாக குடிக்கிறான், அவனை கூட்டிகிட்டு வரத்துக்குள்ள என் போதையே தெளிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. டேய் எல்லாமே கொஞ்ச நாளைக்கு அப்படி தான்டா இருக்கும், அப்புறம் அப்புறம் மாறிடும் சரியா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்பா வீடு வந்துடுச்சுப்பா, நீ போப்பா, எனக்கு சவாரி இருக்குன்னு அப்புறம் வர அப்படின்னு முத்து அங்கேருந்து அப்படியே கிளம்பி வராரு. அண்ணாமலை அப்படியே உள்ளே போகிறாரு. எங்கெங்க போனீங்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா நான் வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, சரி சரி, என்னங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லை அந்த ரோகிணி இருக்கால, அவளை எப்படியாவது டிவோர்ஸ் பண்ணிடணும், நான் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப போகிறேன், நான் போய் லாயரை பார்க்க போகிறேன், அதுக்கான பணம் கூட நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு எல்லா முடிவையும் எடுத்தேன் கவுத்தன் எதுவும் பண்ணிட்டு இருக்காத, கொஞ்சம் பொறுமையாயிரு, இந்த விஷயத்த கொஞ்சம் ஆற போடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க? என் பிள்ளைய ஏமாற்றி என் புள்ள கூட ரெண்டு வருஷம் வாழ்ந்திருக்கா, அவளை விட்டுறணுமா? அதெல்லாம் விட முடியாது, நான் போய் லாயரை பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி தான் பேசுவீங்க, எல்லா மருமகளுக்கும் சப்போர்ட் பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாங்க விஜயா. போயிட்டு பார்வதியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சிந்தாமணியும் பார்க்குறாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்க, என் என் வீட்டில் ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணணும், எப்படியாச்சு அந்த ரோகிணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், அவள் இனிமேல் என் பிள்ளையோட சேர்ந்து வாழவே கூடாது, அதுக்கு ஒரு நல்ல லாயர் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லாயரா? எனக்கு தெரியுமே, என்கிட்ட நிறைய லாயர் இருக்காங்க, சூப்பராக கேஸை நடத்துவாங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. சரி நம்ம அந்த லாயரை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ பார்வதி சிவன் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, அந்த ரோகிணி பண்ண தப்புக்கு கண்டிப்பாக விஜயா உள்ளே விடவே மாட்டா, வாழவும் விட மாட்டா. இப்போ டிவோர்ஸ், அது கூட இவ்வளோ சீக்கிரமாக போய் டிவோர்ஸ் கொடுக்குறாங்க, பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கே, அந்த பொண்ணை பார்க்கவே எனக்கு பாவமாக இருக்குது அப்படின்னு சிவன் சொல்கிறாரு. நாம பாவம் பார்த்து என்ன ஆக போகுது, அவங்க மருமகளுக்கு அவங்க பாவம் பார்க்கல, இப்படி ஒரு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. விஜயா மட்டும் யார் சொல்றதையும் கேட்க மாட்டா, அவள் என்ன முடிவு எடுக்கிறாளோ அதை அப்படியே பண்ணுவா அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. சரி விடுங்க, நீங்கள் கதை சொல்லுங்க பாரு, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கதை சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே விஜயா அப்படியே ரொம்ப டென்ஷனாகவே போகிறாங்க. சிந்தாமணி ரெண்டு பேருமே சேர்ந்து. அப்போ விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு சிந்தாமணி, கண்டிப்பாக அவளை சீக்கிரமாக டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாஸ்டர் அதெல்லாம் சூப்பராக பண்ணிடலாம், நீங்கள் கவலையே படாதீங்க, நான் தான் உங்கள் கூட இருக்கல, எல்லாம் பார்த்துக்கலாம் விடுங்க, வாங்க நான் போய் லாயரை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என்னோட மருமக பேர் ரோகிணி, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அதை மறைச்சிட்டு என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டா, அவளை எங்களுக்கு பிடிக்கல, நாங்கள் டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கி பேர் எல்லாமே எழுதிக்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு லாயர் சொல்கிறாரு. இங்கே பாருங்க, அவளை கண்டிப்பாக டிவோர்ஸ் பண்ணிடணும், அவள் என் குடும்பத்தில் சேர்ந்து வாழவே கூடாது, அவள் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. அதெல்லாம் பார்த்துக்கலாம் மேடம், நாங்கள் கோர்ட்டுக்கு கூப்பிடுவோம், அங்கே நிறைய சாட்சி எல்லாமே கேட்பாங்க, அப்போ எல்லாமே சொல்லுங்கள். ஐயோ அவளை பற்றி சொல்கிறதுக்கு என்கிட்ட நிறைய இருக்குது, அவள் என் பிள்ளையோட சேர்ந்து வாழக்கூடாது, அது மட்டும் எனக்கு போதும் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. நீங்கள் சொன்னபடி எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தாங்க பணம்னு சொல்லிட்டு பணம் கொடுக்குறாங்க.
அதையும் வாங்கிக்கிறாங்க லாயர். சரி நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து விஜயா வராங்க. அப்படியே டென்ஷனாகவே வராங்க. சீக்கிரமா சீக்கிரமா அவளை டிவோர்ஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே வீட்டுக்கு போறாங்க. மீனா ரொம்ப வருத்தமா இருக்காங்க. அங்க வந்து முத்து வராரு. வந்த உடனே மறுபடியும் எப்பவும் போல, என்னங்க இன்னைக்கும் நீங்க சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே முத்து பாக்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா சாப்பிடுவேன், நீ சாப்பாடு போடு அப்படின்னு சொல்றாரு. சாப்பாடு போடுறாங்க. அப்பா சாப்பாடு சாப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு நீ சாப்பிட்டியா, மாத்திரலாம் போட்டியா அப்படின்னு கேட்குறாரு. ஆ மாத்திரலாம் போட்டேங்க, நான் சாப்பிட்டேன். இங்கே பாரு நீ பொய் சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது, வா என் கூட வந்து உட்காந்து சாப்பிடு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. முத்து மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. முத்து அப்படியே பாசமாக மீனாவை பார்க்குறாரு. மீனாவும் அப்படியே பாசமாக பார்க்குறாங்க. பாவம் இல்லை மீனா, மீனா வந்து உண்மையை மறைக்கணும்னு மறைச்சிருக்க மாட்டா. அந்த கிருஷ்ண மேலே இருக்க அந்த பாசத்துல தான் அப்படி பண்ணியிருக்கா. இனிமேல் மீனா மேலே நம்ம கோவப்படவே கூடாது, மீனாவை எப்பவுமே விட்டு கொடுக்கவே கூடாது அப்படின்னு முத்து அப்படியே ரொம்ப பாசமாக நினச்சிட்டு அப்படி பார்க்குறாரு. மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் சாப்பிட்டது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்னை நீங்கள் மன்னிச்சிடுங்க, தயவு செய்து நான் பண்ணது தப்பு தான். இனி ஜென்மத்துக்கும் ஒரு சின்ன ஒரு தப்பு கூட நான் உங்ககிட்ட மறைக்கவே மாட்டேன், எல்லா உண்மையும் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சரி சரி அதெல்லாம் போதும், அதுக்கு மேலே அதையே நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. மீனா ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க விஜயா, ஐயோ என்ன கோவமா வருதே, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சரி போய் தண்ணியாவது குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படி தண்ணி குடிக்க போகிறாங்க. வராங்க. வந்த உடனேயே அப்படியே அண்ணாமலை பார்க்குறாரு. என்ன நீ இன்னும் தூங்காமல் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. என்னங்க பண்ண சொல்கிறீங்க, எனக்கு தூக்கமே வரமாட்டேது. இந்த ரோகிணி பண்ணது அவ்வளோ கடுப்பாக இருக்கு, எனக்கு அவ்வளோ கோவமாக வருது, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நான் போய் லாயரை பார்த்தேன், பணம்லாம் கொடுத்துட்டேன், அவளை டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தேன், அவங்க ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, எடுத்த கவுத்தன்னு எந்த முடிவும் எடுக்காத, கொஞ்சம் பொறுமையா இருன்னு சொன்னால் கேட்க மாட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அதெல்லாம் முடியாதுங்க, கண்டிப்பாக அவளை பிரிச்சிடணும் அப்படின்னு விஜயா அப்படியே படுத்து தூங்குறாங்க. அண்ணாமலை ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன விஜயா சொல்கிற பேச்சே கேட்க மாட்டா, எடுத்த கவுத்தன்னு எல்லா முடிவும் உடனே எடுக்கணும்னு நினைக்கிறேன், ஏன் தான் இவ இப்படி இருக்காளோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு பக்கம் வருத்தப்படுறாரு. ரோகிணி அழுதுகிட்டே போறாங்க, ரொம்ப வருத்தமா இருக்காங்க. அதுக்குள்ள அவங்க அம்மா கிருஷ்ணன் ரெண்டு பேருமே வராங்க. வந்த உடனே அப்படியே ரோகிணி இன்னும் அதிகமாக அழறாங்க. ஏய் ரோகிணி நீ அழாதடி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. எப்படிம்மா அழாதன்னு சொல்ற, ஏம்மா நீ எப்படி சொல்ற, என் வாழ்க்கையே போச்சு பாத்தியா, எல்லாரும் சேர்ந்து என் வாழ்க்கையை அழிச்சிட்டாங்க பாத்தியா, இனிமே நீ நான் கிருஷ்ணன் மூணு பேரும் சேர்ந்து இந்த வீட்டில் தான்மா இருக்கணும், சிந்தாமணின்றவங்க தான் அந்த வீடை கொடுத்துருக்காங்க, அவங்க தான் எனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. சரி ரோகிணி, இப்போதான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இரு சரியா, எல்லாமே சரியாகும். நான் இன்னைக்கு போயிட்டு முத்துவை பார்த்தேன், அவங்க அப்பாவை பார்த்தேன், அவங்க அவங்க அப்பாவோட காலில் கூட விழுந்தேன், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே பேசிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் எல்லாமே மாறும், நீ வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. வருத்தப்படாதன்னு சொல்லிட்டு எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, எனக்கு மனோஜ் எவ்வளோ பிடிக்கும்னு உனக்கு தெரியும்ல, அவன் கூட வாழ்ந்த ரெண்டு வருஷமா நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் நான் அவர்கிட்ட சொன்னேன்டி, உங்கள் மாமனார்கிட்ட நான் பேசியிருக்கேன், ரெண்டு வருஷமா அவள் சந்தோஷமா வாழ்ந்தா அவள் வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க, அவள் இனிமேல் இப்போ என்ன பண்ணுவானே தெரியலன்னு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக முத்து அவங்க உங்கள் மாமனார் எல்லாருமே நல்லவங்க தான், யோசிப்பாங்க, கொஞ்சம் டைம் கொடு, அவங்க எல்லாருமே கண்டிப்பாக உன்னை ஏற்றுப்பாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நீ பேசாதம்மா, எனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டாங்க, என் மாமியார் எப்படியாப்பட்டவங்கன்னு உனக்கு தெரியாது இல்லை, அவங்க கொண்டாடினா தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, வேணான்னா ஒரு நிமிஷத்தை தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோ மோசமானவங்க என் மாமியார் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க.
சரிடி, உன் மாமியார் கெட்டவங்க தான் எனக்கும் தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியாதுல்ல, நம்ம கொஞ்சம் அமைதியாக தானே இருக்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க லாயர் நோட்டீஸே அனுப்பிடுவாங்கம்மா, கண்டிப்பாக என்ன டிவோர்ஸ் பண்ண வச்சிருவாங்கம்மா அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. சரி இரு, உன்னோட வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வாட்டி நான் போய் பார்த்து பேசுகிறேன், நீ வருத்தப்படாத ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீ இரு, நான் உனக்கு சாப்பிட ஏதாவது செஞ்சு கொண்டு வந்து தரேன், நீ எதுவுமே சாப்பிட்ருக்க மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாப்பாடெல்லாம் செய்ய ரெடி பண்ணுறாங்க. கிருஷ் அப்படியே அவங்க அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாரு. அம்மா எல்லாமே முத்து ஆ முத்து அங்கிளுக்கு மீனாக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். ஆ அவங்க ரெண்டு பேருக்கு எல்லாமே தெரியும், நான் தான் வந்து உன்னோட அம்மான்னு சொல்லிட்டு. அப்படியா, அப்போ அவங்க வீட்டுக்கு போகலாமா, போய் ஜாலியாக இருக்கலாமா அப்படின்னு கிருஷ் கேட்குறாரு. கண்டிப்பாக அப்படி ஒரு நாள் வரும், நீ நான் மனோஜ் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வாழற நாள் சீக்கிரமாக வரும் கிருஷ்ணி, கவலையே படாத அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அப்படியா அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா, அவங்க ரெண்டு பேரும் நான் போய் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் முத்து அங்கிள் இன்னைக்கு பார்த்தேன், பேசினேன் தெரியுமா அப்படின்னு கிருஷ்ண சொல்கிறார். ஓ அப்படியா, சரிப்பா சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நினச்ச மாதிரி ஒன்றா சேர்ந்து வாழலாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அம்மா நான் பாட்டிக்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே கிறிஷ் போகிறான். கிறிஷ் சீக்கிரமாக நான் மனோஜோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி அழறாங்க.